எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சித்ரா. போன 11ஆம் தேதி வந்து 11ஆம் தேதி நைட்டு வந்து என் அம்மா நீலா, அவங்களுக்கு 65 வயசு, திருப்பத்தூரில் இருக்காங்க. அவங்க டெங்கு ஃபீவர் வந்துட்டு பிளேட்லெட்ஸ் வந்து 1 லேக்குக்கு கீழே 1 லேக் வந்துடுச்சு. அவங்க வந்து ரொம்ப பயத்தில் இருந்தாங்க. அப்போது அவங்களால இங்கே வர முடியல. அன்றைக்கி நான் இங்கே என்னோடய பிரச்சனைக்காக நான் ஐயாவை பார்க்க வந்திருந்தேன், சித்தர் ஐயாவை பார்க்க வந்திருந்தேன். அப்போது ஐயா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அம்மாவுக்கு ரொம்ப வயசாகுது, பிளேட்லெட் டவுன் ஆகிடுச்சி, டெங்கு ஃபீவர் இருக்குது ஐயான்னு சொல்லிட்டு. அவர் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ஆசீர்வாதத்தை வந்து அவங்கள பயன்படுத்த சொல்லுங்கன்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு பிளேட்லெட்டு 2.5 மேலே, 2.9 மேலே போயிட்டு இன்றைக்கி ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க. இந்த அற்புதம் பண்ணி கொடுத்த மகாவராகி அம்மனோட அருளுக்கும் பிரம்மரிஷி ஐயாவோட ஆசீர்வாதத்துக்கும் ரொம்ப நன்றி.